உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய அதிசார பயணம் முடிந்து இயல்பு நிலைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் 16ஆம் தேதி டிசம்பர் மாசம் தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்து செவ்வாய் ஆகப்பட்டவர் 8ஆம் தேதி டிசம்பர் மாசம் தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ராசியில இருக்கக்கூடிய, அதாவது இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் அந்த 20ஆம் தேதி டிசம்பர் மாதம் அந்த தனு ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அதனால இந்த மாதம் தனு ராசியில 3 கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்க போகுது. அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தன்மை முடிந்து இயல்பு நிலையில தான் இருக்க போறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் இந்த மாதம் வருடத்தின் இறுதியில இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வரப்போகுது. இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ராசியினுடைய பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை தருவதற்காக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு தன்மைகள் பெரிய அளவுக்கு பாசிட்டிவா இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம அதுல இருக்கக்கூடிய சிறிய ஒரு தெய்வ வழிபாடு சொல்லியிருப்போம். அந்த தெய்வ வழிபாடை பிரார்த்தனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வருடத்தின் இறுதியில இருக்க போது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஒரு தெய்வ பலம் அப்படின்னே சொல்லலாம். இந்த தெய்வ பலம் கூட இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நினைத்ததை நடக்கக்கூடிய, நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள்ல சில முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல தீராத மனக்குழப்பங்கள், ஏதோ ஒரு தேவையில்லாத துன்பங்கள்ல மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலை, அதே மாதிரி நிதி சம்பந்தப்பட்ட, அதாவது பண வருவாய் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். யார்கிட்டயாவது கடன் கொடுத்து அது வராம இருக்கிறது, இல்ல உங்களுடைய வருமானத்தை வேற எங்கேயாவது ஆன்லைன் ட்ரேடிங் இல்ல ஒரு ஆன்லைன் முதலீட்டுல போட்டு அதுல ஏமாந்து போறது, இந்த மாதிரியாகலாம் பணத்தை இரட்டிப்பாக்கக்கூடிய ஒரு முயற்சியில ஈடுபட்டு அதுல ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பாக தான் கடந்த காலத்துல இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். இந்த சேமிப்பாகப்பட்டது நீங்க பல வருடங்களாக சேர்த்த சேமிப்பு கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான ஒரு பணத்தை இழக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். இதுல இருந்தெல்லாம் இந்த காலகட்டம் நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு ஸ்தானத்துல இருக்கிறீங்க. வேலை சம்பந்தப்பட்ட ஒரு உயர்வுகளும் ஒரு தலைமைத்துவமும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில போதுமான ஒரு அங்கீகாரம் இல்லை, நீங்க உழைச்ச உழைப்புக்கு தேவையான ஒரு அங்கீகாரம் இல்லை, நீங்க உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன்ஸ் எல்லாமே கொடுக்க வேண்டிய ஒரு இருக்கக்கூடிய ஒரு அலுவலகத்துல இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒரு அங்கீகாரமும் ஒரு தலைமைத்துவமும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த ராசி அன்பர்கள் தன்னுடைய வேலையில ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கும் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிப்பதற்கும் உண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம், இந்த டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அவர்களினுடைய ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் கெடுதலான தசாபுத்திகளாக இருந்தது அப்படின்னா அதிகப்படியாக வேலையை விடக்கூடிய ஒரு தருணம் அப்படின்றது இருக்கும். கொஞ்சம் உங்களுடைய பேச்சுவார்த்தையில சில தேவையில்லாத ஒரு முரண்பட்ட கருத்துகள் அப்படின்றது இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதுல இருந்தெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் இந்த சிம்ம ராசி என்பர்கள் அந்த வேலையிலிருந்து வெளியில வந்து வேறொரு வேலை வாய்ப்பை தேடுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அது நல்ல ஒரு வேலை வாய்ப்பாக தான் இருக்கும். சில சிம்மராசி என்பர்கள் அவர்களுடைய அலுவலகத்துக்குள்ளேயே ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் பண்றது அப்படின்றது அதிகப்படியான ஒரு மாற்றத்தை தரும். நீங்க இங்கேயே ஒரு 10 இயர்ஸா இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல வேற இடத்திற்கு மாற்றம் செய்யாமல் உங்களுடைய வயது காரணமாக ஏதாவது வேற இடத்திற்கு மாற்றம் செய்யணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய அலுவலகத்திலேயே வேற டிபார்ட்மெண்ட் மாறிக்கிறது நல்லது. ப்ரொஃபஷனல் ஜாப் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் அவர்களினுடைய துறையில நல்ல ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். லாயர்ஸா இருக்கிறாங்க அப்படின்னா நல்ல உங்களுக்கு உயர் பதவிகள் அடிக்க கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்து டாக்டர்ஸா இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த துறையில ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம். இது வரைக்கும் நீங்க அசிஸ்டண்டா இருந்திருப்பீங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்களே தனியாவே பொறுப்போடு ஹேண்டில் பண்ணக்கூடிய சில கேசஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். இது எல்லாமே இந்த ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை இந்த சிம்ம ராசி என்பர்கள் பெறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய வெளிநாட்டுல வாழ்க்கையில பாத்தீங்கன்னா மனைவி குழந்தைகளை பிரிந்து வாழ்பவர்கள் அவர்களினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சில துன்பங்களை நிவர்த்தி செய்வதற்குண்டான ஒரு தருணமாகவும் அவர்களோடு சேர்ந்து வாழ்வதற்கு சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி என்பர்கள் அந்த வெளிநாட்டுல இருக்கிறாங்க, மனைவி குழந்தைகளோட சேர்ந்து இருக்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்கு, எப்போதுமே ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். 5ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் சஞ்சாரம் செய்யறதுனால இந்த டிசம்பர் மாதம் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளும் அமைப்புகளும் கூடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த சிம்ம ராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு நல்ல ஒரு குடும்பத்திற்கு தேவையானவற்றை செய்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா குடும்ப நபர்கள் இவர்களை எப்போதுமே ஒரு மறுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இவர்களினுடைய தேவைகள் இருந்தாலும் அங்க இவர்களை ஒதுக்குபவர்களாக தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இருப்பாங்க. இந்த சிம்மராசி என்பர்கள் கடும் ஒரு கோப நபர்களாக இருந்தாலும் கூட அவர்களினுடைய குழந்தைகளின் வளர்ச்சிக்காக அயராது பாடுபடுபவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். குழந்தைகள் கிட்ட பெரிய அளவுக்கு கோபத்தை காட்டாமல் அந்த குழந்தைகள் தான் தனக்கு உலகமே அப்படின்ற மாதிரியான அந்த குழந்தைகளினுடைய நலன்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மாதம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இருக்கும். மருத்துவ ரீதியான சில ஆலோசனைகள் பெறுவதற்கு, அதாவது குழந்தை பிறப்புக்கு ஏதாவது ஒரு சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல மருத்துவ ரீதியான ஒரு ஆலோசனையின் பேரில் அந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் இந்த மாதம் ஒரு சாதகமான ஒரு மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய சுய ஜாதகத்துல ஏதாவது திசாபுத்தி, கெடுதலான திசாபுத்தி இருந்தது பட்சத்துல இப்ப நம்ம சொன்ன பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்காது. ஏன்னா உங்களுக்கு தசாபுத்திகள் மோசமாக இருக்கக்கூடிய நேரத்துல அந்த கிரகங்கள் உங்களுடைய வேலையினுடைய பதவிகளை பறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், அடுத்த கடன்களினுடைய தொந்தரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும், குடும்ப உறவுல சில தேவையில்லாத சிக்கல்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் தான் இருக்கும். அதனால அந்த மாதிரியாக இருக்கிறவங்க நீங்க இந்த தெய்வ வழிபாடு, அதாவது பிரதோஷ சிவன் வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷத்து அன்னைக்கு நீங்க அந்த நந்தியம்பெருமாளுக்கு தேன் அபிஷேகம் செய்யறதுக்கு உண்டான ஒரு பிரார்த்தனையை செய்யுங்க. செய்யும் போது உங்களுக்கு உண்டான சில கடன் தொந்தரவுகள், முக்கியமா இந்த சிம்மராசி என்பவர்கள் தொழில் ரீதியான கடன்கள் அதிகமா வச்சிருக்கிறீங்க, அதை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்றதுக்கு இந்த சிவன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகமான ஒரு அமைப்பை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.